அனைத்து ஆண்களின் உள்ளத்திலும் இருக்கும் ஒரே ஒரு கனவு, என் வாழ்க்கைக்கும் என் குடும்பத்திற்கும் அதிர்ஷ்ட லட்சுமியாக வரப்போகும் அந்த மனைவி யார்? ஆனால் நிஜத்தில் எத்தனை ஆண்களுக்கு அந்த கனவு நிறைவேறுகிறது? நாம் ஒரு துணையை தேர்ந்தெடுப்பது இல்லை, அது ஏற்கனவே விதியால் நிர்ணயிக்கப்பட்டது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்யப் போகும் அந்த மகாலட்சுமி யார்? நம்ம ஜோதிட சாஸ்திரத்தின்படி சில ராசிகளில் பிறந்த பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களை சாதாரணமாக பார்க்காதீர்கள். அவர்கள் கணவனின் விதியையே மாற்றி செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு வரும் அதிர்ஷ்ட தேவதைகள். இப்படிப்பட்ட மனைவியைப் பெறும் ஆண்கள் உண்மையிலேயே கோடீஸ்வர யோகத்தை பெற்றவர்கள்தான். எந்தெந்த ராசி பெண்கள் தங்கள் கணவரை கோடீஸ்வரராக்கும் அதிர்ஷ்டத்துடன் பிறந்தவர்கள் என்று இப்போது பார்ப்போம். ரிஷபராசி பெண்கள் நிதி மேலாண்மையில் கில்லாடி. ரிஷபராசி பெண்கள் என்றால் பொறுப்பு, நேர்மை மற்றும் நடைமுறை அறிவு இவர்களுக்கு இரத்தத்திலேயே ஊறியிருக்கும். பண விஷயங்களில் இவர்களுக்கு இருக்கும் தெளிவும் கையாளுதல் திறமையும் யாருக்கும் வராது. இவர்களின் நம்பகமான குணம் கணவருக்கு ஒருவிதமான ஸ்திரத்தன்மை மற்றும் பாதுகாப்பை கொடுக்கும். இதனால் இவர்களின் இல்லத்தில் பணமும் வெற்றியும் தானாக ஈர்க்கப்படும். தங்கள் கணவரின் வெற்றிக்கு எல்லா திறமைகளையும் பயன்படுத்தும் பக்கபலமாக இந்த ராசிப் பெண்கள் இருப்பார்கள். கடக ராசிப் பெண்கள் அன்பே ஆயுதம். கடக ராசிப் பெண்கள் அக்கறையும் இரக்கமும் நிறைந்த ஆளுமைக்கு சொந்தக்காரர்கள். இவர்களைப் போல சிறந்த குடும்பத் தலைவிகள் யாருமில்லை. இவர்களுக்கு ஒரு தனி சக்தி உண்டு. அதுதான் சக்தி வாய்ந்த உள்ளுணர்வு. வீட்டை எப்போதும் வசதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்கும் இவர்களின் திறன் கணவருக்கு ஓர் ஆதரவையும் பாதுகாப்பையும் உணர்த்தும். அதனால் கணவரின் எல்லா முயற்சிகளுக்கும் இவர் தரும் ஊக்கம் அவருக்கு அதிக பணத்தையும் வெற்றியையும் நிச்சயம் தேடித்தரும். சிம்ம ராசி பெண்கள் தன்னம்பிக்கையின் தூண். சிம்மராசி பெண்கள் என்றாலே வசீகரம், தன்னம்பிக்கை மற்றும் பெரிய இலட்சியங்கள்தான். வெற்றிக்கான உந்துதல் இவர்களிடம் மிக அதிகமாக இருக்கும். இவர்களின் அரவணைப்பும் உற்சாகமும் கணவரை மிகவும் தன்னம்பிக்கை கொண்டவராக மாற்றிவிடும். இவர்களின் இயற்கையான தலைமை பண்புகள் கணவர் தன் கனவுகளையும் லட்சியங்களையும் நிறைவேற்ற துணை நிற்கும். வெற்றியின் பாதையில் கணவரை கவனமாக வழிநடத்தும் சிறந்த வழிகாட்டியாக இவர்கள் இருப்பார்கள். விருச்சிக ராசிப் பெண்கள் வெற்றிகரமான ஆலோசகர். விருச்சிக ராசிப் பெண்களின் ஆர்வமும் அர்ப்பணிப்பும் எல்லோருக்கும் தெரியும். இவர்களின் உள்ளுணர்வு எப்போதுமே சரியான பாதையை நோக்கி வழிநடத்தும். எந்த பிரச்சனையையும் ஆழமாக ஆராய்ந்து மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிக்கொணர்வதில் இவர்கள் கெட்டிக்காரர்கள். இதனால் இவர்கள் சிறந்த வியாபார மற்றும் நிதி ஆலோசகர்களாக செயல்பட முடியும். இவர்களின் கூர்மையான புரிதலும் மூலோபாய சிந்தனையும் கணவருக்குச் சாதகமான பலன்களை அள்ளிக் கொடுக்கும். இவர்களின் அறிவுரைகள் கணவருக்கு பெரிய வெற்றிகளை தேடித்தரும் சக்தி கொண்டது.
கும்பராசி பெண்கள் ஒழுக்கமும் ஒளியும். கும்பராசி பெண்கள் பொறுப்புணர்ச்சி மற்றும் ஒழுக்கத்தின் மறு உருவமாகத் திகழ்கிறார்கள். ஒரு வலிமையான பணி நெறிமுறையும் லட்சியமும் இவர்களிடம் இருக்கும். இவர்களின் விவேகமான மனநிலை கணவர் சரியான முடிவுகளை எடுப்பதில் பக்கபலமாக இருக்கும். இவர்களின் ஒழுக்கமும் நெறிமுறைகளும் தான் கணவரின் வாழ்க்கையில் ஒளியேற்றி அதிர்ஷ்ட கதவுகளை திறக்க வைக்கும். இந்த ராசிகளில் பிறந்த பெண்கள் உங்கள் வாழ்க்கைத் துணையாக வந்தால் நீங்கள் உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிதான். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் ராசி எது? உங்களுக்கு இந்த தகவல் சரியாக இருக்கிறதா என்பதை கமெண்ட் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பெற நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. நன்றி.